அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. கண்ணியமான இஸ்லாமிய சகோதரர்களே, சகோதரிகளே, தாய்மார்களே, ஓமான் நாட்டிலே ஒவ்வொரு வெள்ளிக்கிழமைகளிலும் அரபு மொழியில் ஓதப்படுகிற ஹுத்துபா பிரசங்கத்தை தமிழ் மொழியிலே வழங்கி வருகிறோம். இந்த ஹுத்துபா பிரசங்கத்தின் மூலமாக நாம் பயனடைய வேண்டும். நமது இந்த முயற்சிகள் அல்லாஹ்விடத்திலே ஏற்றுக்கொள்ளப்பட்டு இம்மையிலும் மறுமையிலும் அல்லாஹ் நமக்கு வெற்றியை தர வேண்டும் என்று அல்லாஹ்விடத்திலே வெற்றியை வேண்டியவனாக, இன்று 1446 ஹிஜ்ரி ரஜப் மாதம் பிறை 17, 17ஆம் தேதி ஜனவரி மாதம் 2025ஆம் ஆண்டு. இன்று தலைப்பு வழங்கியிருக்கிறார்கள், வக்துல் அவுலாத் பைனல் இஸ்திக்லாலி வல் இஹ்மால், பயன்படுத்துவதற்கும் வீணடிப்புகளுக்கும் இடையில் நமது குழந்தைகளின் நேரம். இந்த ஹுத்துபாவுடைய சுருக்கம் என்னவென்றால், நேரத்தை பயன்படுத்துகிற விடயத்தில் நமது குழந்தைகளை நாம் எவ்வாறு பயிற்றுவிக்க வேண்டும், நேரம் என்பது எவ்வளவு பெருமதியானது, அதை பயன்படுத்த தவறுவது என்பது எவ்வளவு நஷ்டமானது, அதை வீணடிப்பது என்பது எவ்வளவு பாதகமானது என்பதை இந்த ஹுத்துபாவிலே மிக சுருக்கமாகவும் அழகாகவும் கொண்டு வந்திருக்கிறார்கள். அல்ஹம்துலில்லாஹில்லதி ஹப்ப அலா இஸ்திக்லாலில் அவ்காத் وجعلها وسيلة إلى بلوغ الجنات، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن سيدنا ونبينا محمدا عبد الله ورسوله الحريص على وقته النافع لأمته، صلى الله عليه وسلم وعلى آله وصحبه أجمعين والتابعين لهم بإحسان إلى يوم الدين. أما بعد. கண்ணியமான இஸ்லாமிய சகோதரர்களே, நேரத்தை சரியான முறையில் பயன்படுத்த வேண்டும் என்று தூண்டி அந்த நேரத்தை சுவனத்தை அடைவதற்கான ஒரு வழியாக அல்லாஹ் ஆக்கியிருப்ப இருக்கின்றான். அந்த அல்லாஹ்வுக்கே எல்லா விதமான புகழும். அவன்தான் வணக்க வழிபாடுகளில் ஒரே ஒருவன், அவனை தவிர வணக்கத்துக்குரியவன் கிடையாது. அவனுக்கு எந்த விதமான கூட்டு துணைகளும் இல்லை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வுடைய தூதராக, நபியாக, அவனுடைய அடிமையாக இருந்தார்கள். அதே போன்று நேரத்தை பயன்படுத்துவதிலே மிகவும் ஆர்வமிக்கவர்களாக இருந்தார்கள். அதை சமுதாயத்துக்கு பயனுள்ள வகையிலே பிரயோசனப்படுத்தினார்கள். அவர்கள் மீதிலும் அவர்களை பின்பற்றிய தோழர்கள் மறுமை நாள் வரைக்கும் நல்ல விதமாக பயன்படுத்துகிற அனைத்து நல்லடியார்கள் மீதிலும் அல்லாஹ்வுடைய சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டும். ஃபத்தகுல்லாஹ தக்வல் ஆரிஃபீன். அல்லாஹுவை அறிந்தவர்கள் எப்படி அல்லாஹ்வை பயப்பட வேண்டுமோ, அல்லாஹ்வை பற்றி தெரிந்தவர்கள் எப்படி தக்வாவோடு வாழுகிறார்களோ, அதே போன்று நீங்களும் அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள். வஸ்தகில்லு அவ்காத்தக்கும் குல்ல ஹீன். ஒவ்வொரு நொடிப்பொழுதிலும் ஒவ்வொரு நேரத்திலும் உங்கள் நேரங்களை சரியான முறையிலே பயன்படுத்துங்கள். ஃபஇன்னஹா வசபீலு நஜாத்திக்கும், மறுமைக்காக நீங்கள் உங்களை தயார்படுத்திக் கொள்வதற்கான ஒரு வாய்ப்பாக, தயாரிப்பாக, வெற்றி பெறுவதற்கான ஒரு வழியாக நேரத்தை பயன்படுத்துவது இருக்கிறது. அல்லாஹ் தன் திருமறையிலே இப்படி சொல்கிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ், ஈமான் கொண்டவர்களே நீங்கள் அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள். வல்தன்துர் நஃப்சும் மா கத்தமத் லிகத், நாளைய மறுமைக்காக வேண்டி நீங்கள் எதனை முற்படுத்தி இருக்கிறீர்கள் என்று பார்த்துக் கொள்ளட்டும். இன் வத்தகுல்லாஹ், நீங்கள் அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள். இன்னல்லாஹ ஹபீரும் பிமா தஅமலூன், நிச்சயமாக அல்லாஹ் நீங்கள் செய்யக்கூடியவற்றை நன்கறிந்தவனாக இருக்கின்றான். சூரா அல் ஹஷ்ர் 18வது வசனத்திலே அல்லாஹ் இப்படி சொல்கிறான். கண்ணியமானவர்களே, ஐயுஹல் முஸ்லிமூன் யஅலமு ஷகலல்லாஹு வக்தக்கும் பிதாஅத்தி, அல்லாஹ் உங்களது நேரத்தை அவனது கீழ்ப்படிவதற்காக அல்லாஹ் ஏற்படுத்தட்டுமாக. அன்னலில் வக்தி கீமா, நேரத்துக்கென்று ஒரு பெருமானம் இருக்கிறது, நேரத்துக்கென்று ஒரு பெருமதி இருக்கிறது. வலில் இன்திஃபாஇ பிஹி மஸியத்துன் அஸீமத்துன், அந்த நேரத்தை நீங்கள் சரியாக பயன்படுத்தினால் நீங்கள் மகத்தான பெருமானத்தை அதிகரித்துக் கொள்கிறீர்கள். வலிஃபத்லிஹி அக்ஸமல்லாஹு பிஹி, அந்த நேரத்தினுடைய பெருமானம் எத்தகையது என்றால் அல்லாஹ் அதை கொண்டு சத்தியம் செய்திருக்கிறான். ஃபி அததின் மினல் ஆயாத், பல அல் குர்ஆனிய வசனங்கள் இதற்கு சான்றாக இருக்கிறது. பல இடங்களில் அல்லாஹ் நேரத்தை கொண்டு சத்தியம் செய்கிறான். இது அதற்கான ஒரு மிகப்பெரிய ஒரு சிறப்பு என்பதை நாம் தெரிந்து கொள்கிறோம். காலத்தின் மீது சத்தியமாக வல் அஸ்ர் என்று அல் குர்ஆனிலே அல்லாஹ் சொல்கிறான். அதே போன்று அல்லாஹ் சூரா அல் ஃபஜ்ர் முதலாவது இரண்டாவது வசனத்திலே சொல்கிறான், வல் ஃபஜ்ர், அதிகாலையின் மீது சத்தியமாக, வலயாலின் அஷ்ர், 10 இரவுகள் மீது சத்தியமாக என்று அல்லாஹ் காலத்தை கொண்டு அல்லாஹ் சத்தியம் செய்கிறான். 10 இரவுகள் என்கிற அந்த காலப்பகுதிகளை கொண்டு அல்லாஹ் சத்தியம் செய்கிறான். அதே மாதிரி அல்லாஹ் சொல்றான், வல்லைலி இதா யக்ஷா, இரவின் மீது சத்தியமாக, அந்த மூடிக்கொள்கின்ற அந்த இரவின் மீது சத்தியமாக, வன்னஹாரி இதா தஜல்லா, பிரகாசம் வெளிப்படக்கூடிய அந்த பகலின் மீது சத்தியமாக என்று அல்லாஹ் காலங்களை கொண்டு பல்வேறு இடங்களிலே சத்தியம் செய்து கூறுகின்றான். அது மாத்திரமன்றி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நிஅமதானி மக்பூனுன் ஃபீஹிமா கஸீரும் மினன் நாஸ், இரண்டு அருட்கொடைகள் நிஅமத்துகள் இருக்கிறது. அந்த இரண்டையும் பயன்படுத்துகின்ற விடயத்திலே மனிதன் தவறிவிடுகின்றான், மனிதன் ஏமாந்து விடுகின்றான். முதலாவது அஸ்ஸிஹா, ஆரோக்கியம். மனிதன் ஆரோக்கியமாக இருக்கின்ற காலத்திலே அவன் நல்லது செய்ய தவறுகின்றான். ஆரோக்கியமான காலப்பகுதிகளை அவன் வீணடித்து விடுகின்றான். ஆரோக்கியத்தை அவன் பயன்படுத்த தவறி விடுகிறான். வல் ஃபராக், ஓய்வு நேரங்கள் கிடைக்கின்ற போது அதையும் மனிதன் பயன்படுத்த தவறிவிடுகிறான். இந்த இரண்டு நிஅமத்துகளிலும் மனிதன் நிறைய பேர் மனிதன் ஏமாந்து விடுகிறான் என்பதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. கண்ணியமான இஸ்லாமிய சகோதரர்களே, ஒலி அன்னமா யத்ஹபு மினல் உம்ர் லா யர்ஜி, காலங்கள் என்பது அது சென்று விட்டால் திரும்பி வராது. போனா போனதுதான். காலங்கள், நீங்கள் கடந்து சென்ற காலங்கள் உங்களை மீண்டும் திரும்பி வராது. கானல் உகலாஉ ஹரீசீன அலைஹி ஹிர்ஸஹும் அலா ஹயாத்திஹிம். எனவேதான் அறிவுள்ளவர்கள் தங்களது காலம் தவறி போய்விடும் என்பதை தெரிந்தவர்கள் அதை உரிய நேரத்தில் அழகான முறையிலே பயன்படுத்துவதிலே மிகவும் பேர் ஆர்வத்தோடு இருந்தார்கள். அதை அவதானமாக கையாண்டார்கள், சரியாக பயன்படுத்தினார்கள். ஃபஇன் இன்தஃபஉ பிஹி ஃபரிஹு. அந்த நேரங்களை சரியான முறையிலே பயன்படுத்துவதை கொண்டு அவர்கள் சந்தோஷப்பட்டார்கள். எங்களை நேரம் சரியா போச்சு, இன்னைக்கு ஃபுல்லா நாங்க பிரயோசனமான வேலை செஞ்சோம், நாங்க இன்னைக்கு ஃபுல்லா நாங்க நல்லது செஞ்சோம், இன்னைக்கு ஃபுல்லா அல்லாஹ்வுக்கு விருப்பமான வேலை செஞ்சிக்கிறோம் என்று சந்தோஷப்பட்டார்கள். வ இன் ذهب தூன இஸ்திக்லாலின், அது பிரயோசனம் இல்லாமல் அதை பயன்படுத்த தவறினால் ஹஸினு, கவலைப்பட்டுட்டாங்க. இன்னைக்கு அநியாயமா போச்சு எங்கட நாள், இன்னைக்கு நாங்க குர்ஆன் ஓதல்ல, நாங்க கூடுதலா தொழல்ல, நன்மையான விஷயங்களை செய்யல, மக்களுக்கு பயனுள்ள விஷயத்துல செய்யல, எங்கட டைம் இன்னைக்கு வேஸ்ட் ஆயிட்டு என்று அவர்கள் கவலைப்படுகிறார்கள், கவலைப்படுவார்கள். கண்ணியமானவர்களே, இஸ்லாமிய சகோதரர்களே, நேரத்தை அவன் சரியாக பயன்படுத்த வேண்டும், வீணடிச்சு விடக்கூடாது. அந்த நேரத்தில் அவன் வீணான விஷயங்களில் ஈடுபட்டு விடக்கூடாது. நேரங்களை ஒருபோதும் அவன் விரயம் செய்து விடக்கூடாது என்பதை இந்த ஹுத்பா மிக தெளிவாக சொல்கிறது. பல் லிஅன்ன இஸ்திக்லாலஹு காயிதுன் இலல் ஜன்னாத். நேரத்தை நீங்கள் சரியாக திட்டமிட்டு பயன்படுத்தினால் அது சொர்க்கத்துக்கு செல்வதற்கு உங்களுக்கு வழிகாட்டுகிறது. வல் ஹைதா, அதை நீங்கள் புறக்கணித்தால், அதிலே கவனமற்றிருந்தால், அந்தாலிக ஹஸராத்துன் ஐயோ ஹஸராத், அது உங்களுக்கு நஷ்டமாக, தோல்வியாக அந்த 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 பயன்படுத்தாத நேரங்கள் உங்களுக்கு ஆகிவிடுகிறது. எனவே கண்ணியமான இஸ்லாமிய சகோதரர்களே, நேரம் என்பது உரிய முறைப்படி பயன்படுத்தும் போது சொர்க்கத்துக்கு உங்கள் பாதை அமைக்கின்றது. நேரத்தை நீங்கள் பயன்படுத்த தவறுகிற போது அது நஷ்டமாக, பல்வேறு வகையான உலகத்திலும் நஷ்டம், மறுமையிலும் நஷ்டம் என்கிற அந்த பாரிய நஷ்டத்தை அது உங்களுக்கு உண்டாக்குகிறது. ஹதீஸிலே பைஹக்கிலே வரக்கூடிய ஒரு செய்தி, ஷேக் அல்பானி ரஹிமஹுல்லா அவர்கள் ஹசன் என்ற தரத்தில் அந்த செய்தியை கொண்டு வந்திருக்கிறாங்க. இக்தனிம் ஹம்சன் கபில ஹம்சின், ஐந்துக்கு முன்னால் ஐந்தை பயன்படுத்துங்கள். உங்கள் வாழ்க்கையில் அஞ்சு இருக்குது, அஞ்சு எல்லாருக்கும் இருக்கும். இந்த ஐந்து இருப்பவர்கள் அந்த இன்னும் ஒரு ஐந்துக்கு முன்னால் அதை பயன்படுத்துங்கள் என்று ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. அது என்னது? ஷபாபக் கபில ஹரமி. ஒவ்வொரு மனுஷனுக்கும் அவனுக்கு ஷபாப், அந்த வாலிப பருவம் என்று இருக்கிறது. எனவே ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, உனது வாலிப பருவத்தை நீ பயன்படுத்து, நீ முதுமை உனக்கு வருவதற்கு முன். முதுமையில உன்னால வாலிபத்தில் செய்யற வேலையெல்லாம் செய்ய முடியாது, முதுமையில உன்னால நினைச்சதெல்லாம் செய்ய முடியாது. நல்ல விஷயங்கள், அல்லாஹ்வுக்கு பயப்படக்கூடிய சமூக பணிகள், இபாதத்துகள், ஹஜ்ஜி, உம்ரா போன்ற எதுவா இருந்தாலும் உன்னுடைய இளமையை நீ அதற்காக பயன்படுத்து. ஏனென்றால் முதுமை வந்தால் இளமையில் செய்கிற வேலையெல்லாம் உனக்கு செய்ய முடியாது. எனவே உனது வாலிபத்தை பயன்படுத்துன்னு சொன்னாங்க. வசிஹத்தக் கபில சகமிக், உனக்கு ஆரோக்கியம் இருக்கிற போது நீ அதை பயன்படுத்திக்கொள். ஏனென்றால் சில போது நீ நோய்வாய்ப்பட்டு விடுவாயாக இருந்தால் நோய்வாய்ப்பட்ட நிலையில் ஆரோக்கியமானவன் செய்யக்கூடிய வேலைகளை செய்ய முடியாது. அது உலகத்திலும் உலக மக்களுக்கும் சமுதாயத்துக்கும் பிரயோசனமாக எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் ஆரோக்கியமாக வாழுகின்ற போது அதை செய்து கொள். வகினாக்க கபில ஃபக்ரி, உனக்கு பொருளாதாரம் இருக்கின்ற போது அதை நீ பயன்படுத்திக் கொள். சில போது உனக்கு வறுமை வந்து விடலாம், நீ ஃபக்கீராக மாறிவிடலாம். எனவே உன்னுடைய ஏழ்மைக்கு முதலில் உனது செல்வத்தை பயன்படுத்திக் கொள்.
கபல சுகுலி, நீ வேலை பளுவாக மாறுவதற்கு முன்பு உன்னுடைய ஓய்வு நேரத்தை நீ பயன்படுத்திக் கொள். வஹயாத்தக் கபல மௌத்திக், மௌத்து வருவதற்கு முன்பு உனது வாழ்வை பயன்படுத்திக் கொள். கண்ணியமான இஸ்லாமிய சகோதரர்களே, இந்த ஒவ்வொரு விஷயமும் மனிதன் அவதானமாக இருக்கணும். தன்னுடைய அந்த உரிய காலப்பகுதியில அவன் நல்லவைகளை செய்ய வேண்டும் என்று நமக்கு ஆர்வப்படுத்தக்கூடிய வரிகள். எனவேதான் 5க்கு முன்னால் நீங்கள் 5ஐ பயன்படுத்துங்கள் என்று ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. கண்ணியமான இஸ்லாமிய சகோதரர்களே, இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்றாங்க, மா நதிம்து அலா ஷைஇன் நதமி அலா யௌமின் கரபத் ஷம்சுஹு நகஸ ஃபீஹி அஜலி. என்னுடைய காலம், என்னுடைய வயது ஒவ்வொரு நாளும் செல்கிறது. அந்த ஒவ்வொரு நாளிலும், சூரியன் மறையக்கூடிய ஒவ்வொரு நாளிலும் நான் கவலைப்பட்டதில்லை. வலம் யஸிது ஃபீஹி அமலி, அந்த நாட்களில் என்னுடைய அமல் கூடவில்லையே என்பதை தவிர, என்னுடைய அமல், நான் இன்றைக்கு நிறைய தொழலையே, இன்னைக்கு நிறைய குர்ஆன் ஓதலையே, நான் நிறைய நன்மை செய்யலையே, நான் நிறைய நல்ல விஷயங்களில் ஈடுபடலையே, பயனுள்ள விதமாக இந்த டைம் இன்றைக்கு நிறைய போகலையே என்றுதான் நான் கவலைப்படுவேன் என்று இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்றாங்கன்ற ஒரு செய்தியை நாங்க பார்க்கிறோம். கண்ணியமான இஸ்லாமிய சகோதரர்களே, இப்போ உங்களுக்கு ஒரு கேள்வி ஒன்று வரும், நேரத்தை எப்படியெல்லாம் பயன்படுத்தலாம்? நமக்கு தெரியும், நமக்கு அன்றாட நம்மளோட வாழ்க்கையில செய்ய வேண்டிய கடமைகள் இருக்குது, அல்லாஹ் நமக்கு கடமையாக்கி இருக்கக்கூடிய விஷயங்கள் இருக்குது, தொழுகை, நோன்பு போன்ற விஷயங்கள், திக்கர்கள் இருக்குது, மனிதாபிமான நடவடிக்கை, இப்படி ஏராளமான விஷயங்கள் நமக்கு இருந்தாலும் நாம என்ன செய்யலாம் என்கிற ஒரு ஐடியா நமக்கு இல்லாமல் இருக்கலாம். எனவே லில் இன்திஃபாஇ பில் வக்தி வசாயிலுன் கஸீரத்துன், நேரத்தை பயன்படுத்துவதற்கு நிறைய வழிமுறைகள் இருக்கிறது. வதுருக்குன் முத்தஅத்திதா, பல்வேறுபட்ட வழிகள் நமக்கு இருக்கிறது. அந்த வழிகளை கொண்டு நாம் நேரத்தை சரியாக பயன்படுத்திக் கொள்ளலாம். ஃபமின் அவுலா மா யன்பகி லில் முஸ்லிம், ஒரு முஸ்லிமுக்கு நேரத்தை சரியான முறையிலே கையாளுவதற்கு மிக தகுதியான மிக முக்கியமான விஷயம் என்னென்றால் தஅல்லுமுஹு வ தஅலீமுஹு, அவன் படித்து கொடுக்கணும், அவனும் படிக்கணும். தஅலீமுஹு அவுலாதஹு, அவன் படிக்கணும், அவன் தன்னுடைய குழந்தைகளுக்கு படிப்பிக்கணும். அவன் படிக்கணும், அவன் படிச்சா தான் பிள்ளைகளுக்கு படிச்சு கொடுக்கலாம். அவனுக்கே ஒன்றும் தெரியல, அவனுக்கே குர்ஆன் வசனம் தெரியல, அவனுக்கே தப்சீர் தெரியலன்னா அவன் எப்படி குழந்தைகளுக்கு அவன் படிச்சு கொடுக்க முடியும்? ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, ஹைருக்கும் மன் தஅல்லமல் குர்ஆன வ அல்லமஹு, உங்களில் சிறந்தவர் அவரும் குர்ஆனை படிச்சு பிறருக்கும் படிச்சு கொடுக்கிறார். அப்ப பிறர் என்றதுல முதல் பகுதி யாரு? தங்களோடு வாழக்கூடிய கூ அன்ஃபுஸக்கும் வ அஹ்லீக்கும் அன்னாரா, உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் தான் நீங்க முதலாவது காப்பாற்றணும் அல்லாஹ் சொல்றான். எனவே நீங்களும் படிக்கணும், படிக்கிறதுல உங்களை நேரத்தை பயன்படுத்துங்க சொல்றாங்க. வ தஅலீமுஹு அவுலாதஹு, அதை நீங்கள் உங்கள் குழந்தைகளுக்கு படிச்சு கொடுங்க. குர்ஆனை நீங்க படிக்கிறீங்களா? குழந்தைகளை கூப்பிட்டு அதில் விளக்கத்தை சொல்லுங்க. ஹதீஸ்களை நீங்க படிக்கிறீங்களா? அதோட விளக்கத்தை உங்க குழந்தைகளுக்கும் சொல்லிக் கொடுங்க. எனவே உங்கள் நேரம் செலவிடப்படுவதற்கு ஒரு முஸ்லிமுக்கு மிக தகுதியான, மிகவும் பொருத்தமான, மிகவும் அவசியமானது அவன் கற்றல், அவன் சார்ந்த தன் குடும்பத்துக்கும் குழந்தைகளுக்கும் கற்றுக் கொடுத்தல். இந்த ரெண்டு விஷயமும் முக்கியமானது. அதே மாதிரி அஸ்ஸலா, தொழுகையில் ஈடுபடுவது. உங்களுக்கு நேரம் கிடைக்கும் போதெல்லாம் ஃபர்து நஃபிலான தொழுகைகள், வணக்க வழிபாடுகள், நீங்கள் தொழுகையில் ஈடுபடலாம். அது மாத்திரமல்ல, அந்த தொழுகையை நீங்கள் பிறருக்கு, குறிப்பாக உங்கள் குழந்தைகளுக்கு நீங்கள் அதை பயிற்றுவியுங்கள். ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, முரு அவுலாதக்கும் பிஸ்ஸலா, உங்கள் குழந்தைகளுக்கு தொழுகையை கொண்டு நீங்கள் ஏவுங்கள். வஹும் அப்னாஉ சப்அ சினீன், 7 வயதாகும் போது நீங்கள் குழந்தைகளுக்கு நீங்கள் தொழுகை ஏவுங்க. இந்த ஹதீஸில் சில சர்ச்சைகள் இருந்தாலும் இந்த கருத்து வந்து நியாயமானது. பிள்ளைகளுக்கு நாம் தொழுவது போல பிள்ளைகளுக்கு நன்மை ஏவணும். உன குழந்தைகளை காப்பாத்துங்கன்னு அல்லாஹ் சொல்றான். உன குடும்பத்தை காப்பாத்துங்கன்னா என்ன அர்த்தம்? அவங்கள தொழுங்கன்னு சொல்லணும், குர்ஆன் ஓதுங்கன்னு சொல்லணும், சுபு கிளம்புங்கன்னு சொல்லணும், மார்க்கத்தை படிங்கன்னு சொல்லணும், நல்ல அஹ்லாக்களை சொல்லிக் கொடுக்கணும், குடும்பங்களோட எப்படி நடக்கணும்னு சொல்லிக் கொடுக்கணும், அண்டை வீட்டோட எப்படி நடக்கணும்னு சொல்லிக் கொடுக்கணும், சக மாணவர்களோட எப்படி நடக்கணும்னு சொல்லிக் கொடுக்கணும். அப்ப இதுல எல்லாமே முக்கியமான தொழுகை. எனவே உங்கள் குழந்தைகளுக்கு நீங்கள் தொழுகையை கற்றுக் கொடுங்கள். அதே மாதிரி அல்லாஹ்வுடைய வேதம் இருக்குதே, கிதாபுல்லாஹ் அல் மஜீத் அல்லதி கால அன்ஹுல் முஸ்தபா அல்லிமு அவுலாதக்குமுல் குர்ஆன், உங்கள் குழந்தைகளுக்கு குர்ஆனை கற்றுக் கொடுங்கள். ஃபஇன்னஹு அவ்வலு மா யம்பகி அன் யுத்தஅல்லம மின் இல்மில்லாஹ், அதுதான் கற்றுக் கொடுக்கப்படுவதற்கு மிக முக்கியமான ஒன்றாக இருக்குது. எனவே உங்கள் நேரத்தை செலவிடுவதற்கு மிக முக்கியமான சில சந்தர்ப்பங்கள் இந்த ஹுத்பாவிலே தரப்பட்டிருக்கிறது. நீங்களும் படிங்க, குழந்தைகளுக்கும் கற்றுக் கொடுங்கள். நீங்கள் குர்ஆனை கற்றுக் கொடுத்தீங்கன்னு சொன்னால் அதுதான் கற்றுக் கொடுப்பதிலேயே மிக முக்கியமானது. இன்னைக்கு டாக்டர் வரைக்கும் போய்க்கிறான், அவனை கூப்பிட்டு சூரத்துல் ஃபாத்திஹா ஓத சொன்னா அவனுக்கு ஓத தெரியுதில்லை. சுப்ஹானல்லாஹ். மார்க்கத்தை படிக்கிறத கேவலமா நினைக்கிறான். உலகத்தில் அவன் பெரிய யூனிவர்சிட்டி என்ற லெவல்ல என்னமோலாம் சொல்லி இதுதான் கல்வின்னு நினைக்கிறான். கல்வி என்ற பேர்ல இன்னைக்கு மக்கள் ஏமாற்றப்படுறாங்க. அதனுடைய விளைவு கலாச்சாரம் மிக மோசமான ஒரு நிலைமைக்கு போய்கிட்டு இருக்கு சகோதரர்களே. கண்ணியமான இஸ்லாமிய சகோதரர்களே, ஃபஇன்னல் வலத், உங்கள் குழந்தைகள் அஸ்ஸக்கர் வ உன்சா, அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும், இதா நஷஅ அலா கிதாபில்லா, அல்லாஹ்வுடைய வேதத்தில் நீங்க அந்த குழந்தைகளை உருவாக்கினீங்களா இருந்தால் நஷஅ சாலிஹன் பார்ரன் லிவாலிதைஹி, அது சாலிஹான குழந்தையாக இருக்கும், தன்னுடைய பெற்றோர்களுக்கு நன்மை செய்யக்கூடிய குழந்தையாக இருக்கும். ஏன்னா அல்லாஹ்வுடைய கலாமை குறித்திக்கிறீங்க, ஹதீஸ்களை நீங்க குறித்திக்கிறீங்க. ஆனா இன்னைக்கு வெஸ்டர்ன் கல்ச்சரை கொடுக்குறாங்க, குர்ஆன் ஹதீஸ் சம்பந்தம் இல்லாத கல்வியை கொடுக்குறாங்க. பிள்ளைகள் ஒரு அளவுக்கு மேல வந்த உடனே பேரண்ட்ஸை நாயாக அடிமைகளாக மாத்துறாங்களா இல்லையா? அப்ப இதுக்கெல்லாம் காரணம் என்ன? அவங்களுக்கு குர்ஆனுடைய அறிவு உள்ளத்துக்குள்ள இல்லை, நபி சுன்னாவை பற்றி அறிவு இல்லை. இன்னைக்கு வெஸ்டர்ன் கலாச்சாரம், இங்கிலீஷ் மீடியம், அந்த மீடியம், இந்த மீடியம் போகல ஒரு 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 லெவலுக்கு மேல பிள்ளைகளுக்கும் பெற்றோர்களுக்குமான உறவை பார்த்தீங்கன்னு சொன்னால் அடிமை உறவாக இருக்குது. பெற்றோர்களை பிள்ளைகள் மதிக்கிறது இல்லை. வாப்பாவே பிள்ளைகிட்ட ஒன்று சொன்னா அதுக்கு விளங்காதுப்பா, அது சொன்னா கேட்காதுப்பா, இதெல்லாம் அந்த பிள்ளை கேட்கிற லெவலில் இல்லப்பா, அந்த பிள்ளை நல்லா படிச்சுட்டப்பா, அந்த பிள்ளை ஏ லெவல் படிச்சுக்குது, யூனிவர்சிட்டிக்கு போய்க்குது, நாமெல்லாம் போய் இதை சொல்லலாமா? ஒரு குர்ஆன் வசனத்தை சொல்றதுக்கு வாப்பாக்கு வெக்கம் பிள்ளைகிட்ட போய், ஏன் அது புள்ள வந்து இங்கிலீஷ்ல பதில் சொல்லுமா? சுப்ஹானல்லாஹில் அஸீம். எனவே தான் இதா நஷஅ அலா கிதாபில்லா நஷஅ சாலிஹன் பார்ரன் லிவாலிதை, நீங்க அல்லாஹ்வுடைய வேதத்தை கொடுத்து அந்த புள்ளையை வளர்த்தீங்கன்னா சாலிஹான புள்ளையாக இருக்கும், பெற்றோர்களுக்கு நன்மை செய்யக்கூடிய புள்ளையாக, பெற்றோரை மதிக்கக்கூடிய புள்ளையாக மாறும். ஆமிலன் பி அவாமிரி ரப்பிஹி, தன்னுடைய ரப்புடைய கட்டளைகளை அமல்படுத்தக்கூடிய குழந்தையாக அது மாறும். வ முஜ்தனிபன் லி நவாஹியஹு, அதனுடைய அல்லாஹ் தடுத்தவைகளை தவிர்த்து வாழக்கூடிய குழந்தையாக அது மாறும். கண்ணியமான இஸ்லாமிய சகோதரர்களே, மிக முக்கியமான ஒரு ஹுத்பா சகோதரர்களே, இந்த ஹுத்பாவை நீங்க கண்டிப்பாக கேட்கிறது மட்டுமல்ல, உங்கள் குடும்பத்துக்குள் நீங்கள் இதை அமல் செய்துங்கள். கண்ணியமான இஸ்லாமிய சகோதரர்களே, அதே மாதிரி வல் யஸ்தகில்லல் வலது வக்தஹு பிஃபில் முஃபீத், ஒரு குழந்தை தன்னுடைய நேரத்தை பிரயோசனமாக கழிக்கட்டும், அது சரியான முறையில் பயன்படுத்தணும்.
வல்யக்தனிமுஹு ஃபின் நாஃபி, பயனுள்ள விஷயத்தில் அதை அந்த குழந்தை அந்த நேரத்தை பயன்படுத்திக் கொள்ளட்டும், ஈடுபடட்டும். எனவேதான் வமின் ذلك அல் கிராஅத்து நாஃபிஆ, பயனுள்ள விஷயங்கள் வாசிக்கிறதுல நீங்க ஈடுபடுங்க, பயனுள்ள விஷயங்கள் வாசிங்க. அதே மாதிரி வல் இத்லாஉ ஃபி முக்தலிஃபில் மஜாலாத், பல்வேறுபட்ட துறைகளை பத்தி நீங்க படிங்க. ஃபஇன்னல் கிராஅ, ஏன் தெரியுமா, வாசிப்பு இருக்கிறதே துகத்திர் ரூஹ, ரூஹ் அதாவது ஆன்மாவுக்கு அது உரமூட்டுகிறது, ஆன்மாவுக்கு அது உணவளிக்கின்றது. துனம்மில் ஃபிக்ர், சிந்தனையை அது உருவாக்கி விடுகிறது. துஃபத்தஹுல் அக்ல், அதே மாதிரி அதாவது அக்லை சிந்திப்பதை அது உங்களுக்கு திறந்து விடுகின்றது. நீங்க நல்ல முறையில் சிந்திக்கலாம், உங்களுடைய சிந்தனைகள் வளர்க்கப்படுகிறது, உங்கள் சிந்தனைகள் திறந்து விடப்படுகிறது, உங்கள் ஆன்மாவுக்கு உயிர் கொடுக்கப்படுகிறது. எனவே வாசிக்கணும். வாசிக்கிறதுக்காக வேண்டி ஃபேஸ்புக்கில் உட்கார்ந்து தேவையில்லாத வாசிக்க கூடாது. மனிதனுக்கு பயனுள்ள விஷயங்களை, சமுதாயத்துக்கு அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை படிக்கணும், சமுதாயத்துக்கு பயனுள்ள விஷயங்களை, வாழ்க்கைக்கு தேவையான விஷயங்களை நீங்க வாசிக்கும் போது உங்கள் சிந்தனைகள் மிகவும் விசாலமடைகின்றது என்பதை சொல்கிறார்கள். எனவே வல் யஜ்அல் அவ்வல மா யுதாலிஉஹு மா யன்ஃபஉஹு ஃபீ தீனி, அவன் வாசிக்கக்கூடிய முதல் விஷயமாக அவன் மார்க்க விஷயத்தில் அவனுக்கு பயனுள்ளதை வாசிக்கட்டும், மார்க்கத்தை அவன் படிக்கட்டும். ஏனென்றால் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, ஃபஇன்னஹு மை யுரிதில்லாஹு பிஹி கைரன், யாருக்கு அல்லாஹ் கைரை நலவை நாடுகிறானோ யுஃபக்கிஹு ஃபித்தீன், மார்க்கத்திலே அவனுக்கு விளக்கம் உள்ளவனாக அவனை மாற்றுகிறான். கண்ணியமான இஸ்லாமிய சகோதரர்களே, மார்க்க விஷயத்தை படிக்கிறதுக்கு உங்கள் நேரத்தை நீங்கள் செலவிடுங்கள், அதற்காக உங்கள் நேரத்தை திட்டமிடுங்கள். அது மாத்திரமல்ல, இன்னும் நீங்கள் பயனுள்ள நிறைய விஷயங்களை வாசிக்கின்றலாம். அதே மாதிரி மகாராத்துகள், ஸ்கில்ஸ், மனிதனுக்கு தேவையான திறமைகளை உருவாக்கி கொள்வதற்கான துறைகளை படிக்கக்கூடிய பல விஷயங்கள் இருக்குது. உதாரணமாக தன்னை பர்சனல் ஸ்கில்ஸ் சொல்லுவாங்க, தன்னை வளப்படுத்திக் கொள்ள வேண்டிய பல விஷயங்கள். உதாரணமாக நீச்சல், அதே மாதிரி அம்பு எய்துவது, இப்ப அரசாங்க அங்கீகாரத்தோடு இன்றைக்கு படைகள் செய்யக்கூடிய துப்பாக்கி சூடு, ஆயுத பயிற்சிகளில் ஈடுபடுவது. இது நான் சொல்றது தனிப்பட்ட நபர்களே அல்ல, அரசு அங்கீகாரத்தோடு பயன்படுத்தப்படுகின்ற இந்த ஆயுத பயிற்சிகளில் ஈடுபடுவது. அதே மாதிரி கணனிகளை சரியான முறையிலே பயன்படுத்துவது. அதே மாதிரி அதாவது எலக்ட்ரானிக் பர்ச்சேசிங், அதாவது வந்து இந்த ஆன்லைன்ல நல்ல முறையில் தேவையான பாதுகாப்பான முறையில் பர்ச்சேசிங்கில் ஈடுபடுவது. அதே மாதிரி அடிப்படையாக மனிதனுக்கு தெரிய வேண்டிய விவசாயத்தை பற்றி தெரிந்து கொள்வது, பொருளாதாரத்தை பற்றி தெரிந்து கொள்வது, இது மாதிரியான விஷயங்களை நீங்க நிறைய ஈடுபடலாம். வாசிப்பு, அதிலே பயிற்சிகளில் ஈடுபடுவது, அதை நாம வாழ்க்கை, இதுக்காக உங்கள் நேரங்களை நீங்கள் பயன்படுத்தலாம். அதே மாதிரி ஒவ்வொரு பெற்றோரும் தன்னுடைய பிள்ளைகள் தனக்கும் தன் சமுதாயத்துக்கும் பயனுள்ள மேலதிகமான உபரியான சமூக நடவடிக்கைகளில் ஈடுபடுவதை தூண்ட வேண்டும். சமுதாயத்தோடு எப்படி நடக்கணும்னு கற்றுக் கொடுக்கணும், பாப்பா அம்மாவோட எப்படி நடக்கணும்னு கற்றுக் கொடுக்கணும், சமுதாயத்தில் உள்ள உறவினர்களோட எப்படி நடக்கணும்னு கற்றுக் கொடுக்கணும், ஊரோட எப்படி நடக்கணும், ஆசிரியர்களோட எப்படி நடக்கணும், சக மாணவர்களோட எப்படி நடக்கணும் என்பதை மேலதிகமான வணக்க வழிபாடுகளையும் அவர்களுக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டும். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், ஒமன் தத்தவ்வ கைரன், யார் கைறுகளை உபரியாக செய்கின்றானோ, மேலதிகமாக செய்கிறானோ, ஃபஇன்னல்லாஹ ஷாக்கிருன் அலீம், அல்லாஹ் தஆலா நன்றி உள்ளவனாக இருக்கிறான், நன்றி பாராட்டுகின்றான், யாவற்றையும் நன்கு அறிந்தவனாகவும் அவன் இருக்கின்றான். எனவே கண்ணியமானவர்களே, ஒரு குழந்தை உருவாக்கப்படுகின்ற போது அது எப்படி உருவாக்கப்பட வேண்டும்? பிஹைசு யகூனு லஹும் தௌருன் ஃபில் முஜ்தமா, தன் சமுதாயத்துக்கான சில பங்குகளும் ஒரு குழந்தைக்கு இருக்கிறது. ஃபி அவுனில் முஹ்தாஜ், தேவையுள்ளவர்களுக்கு உதவி செய்வது, வ தஅலீமின் நாஸ், மக்களுக்கு கல்வியை வழங்குவது, வ கஃபாலத்தில் யத்தீம், அனாதைகளை பொறுப்பெடுப்பது, வ நஷ்ரில் முஹப்பா, மக்களுக்கிடையில் அன்பை விதைப்பதற்கு பாடுபடுவது, வல் முஷாரக்கத்தி ஃபி அமாலில் அதாவது நல்ல செயல்பாடுகளில் ஈடுபடுவது, இல்முடைய நடவடிக்கைகள், அறிவு சார்ந்த நடவடிக்கைகளில் ஈடுபடுவது போன்ற பல விஷயங்களை செய்யுமாறு உங்கள் குழந்தைகளை நீங்கள் தூண்ட வேண்டும். கண்ணியமான இஸ்லாமிய சகோதரர்களே, இது முக்கியமான ஒரு விஷயம். அது மாத்திரமல்ல, இன்னும் சொல்றாங்க, வஅதமு இஸ்திக்லாலில் வக்த், நேரத்தை பயன்படுத்த தவறுகின்ற போது அது என்ன விளைவுகளை உண்டாக்குகிறது என்றால், யுவத்தி கதாலிக இலா அன் யகூனல் வலது ஃபாரிகன், புள்ள ஒன்றுமில்லாத ஃப்ரீயா இருக்கிறதுக்கு அது வழி சமைக்குது. இந்த ஃப்ரீ ஆபத்து. ஒரு குழந்தை, அது பெரியவர்கள் கூட, நீங்க வேலை இல்லாம சும்மா வீட்டுல உட்கார்ந்துட்டு இருந்தீங்கன்னா, வேலை இல்லாம தன்னுடைய நேரத்தை சரியா பயன்படுத்தாம சும்மா இருக்கிறவன் வேலை என்ன தெரியுமா? தேவையில்லாததுல ஈடுபடுவான். அவன் பயனில்லாத விஷயத்துல அவன் ஈடுபடுவதற்கு அவனுடைய அந்த அந்த ஓய்வு அவனுக்கு சில நேரம் வழிவகுக்கும். எனவே நேரத்தை பயன்படுத்த தவறுகின்றவர்களுக்கு முதலாவது அவங்க அடைகிற தோல்வி என்னென்றா, அவங்க ஓய்வை அதிகமாக அடைகிறார்கள். வல் ஃபராகு, ஓய்வு நேரம் இருக்கின்றது, மதின்னத்து மஜீஇ அஃப்காரில் ஹாத்தியா, கெட்ட சிந்தனைகள் உருவாகுவதற்கு காரணமாக இருக்கிறது. கெட்ட வழியில மனுஷன் போறது எப்ப சும்மா வந்து போது யோசிக்கிறான், என்ன பண்ணலாம், நல்ல விஷயத்துல அவன் ஈடுபடலையே, குர்ஆனை படிக்கல, தொழல, நம்ப வைக்கல, அவன் என்ன செய்யறான், கெட்ட விஷயங்களுக்கு அவனை அந்த ஓய்வு தூண்டி விடுகிறது. கான யுவஸ்விசு லஹு ஷைத்தானு ஃபீ முஅத்தகதாத்திஹி வ சுலூகிஹி, ஷைத்தான் அவனுடைய எண்ணங்களிலும் அவனுடைய நடைமுறைகளிலும் பல்வேறு வகையான எண்ணங்களை விதைத்து விடுகின்றான், எண்ணங்களை தூண்டி விடுகிறான். வமா அக்ஸரமா வகஅல் ஃபாரிகூன ஃபில் மஹ்தூராத் கசுஹ்பத்தில் ஃபாசிதீன். பெரும்பாலும் நீங்க பாருங்க, ஓய்வு நேரத்தில் சும்மா இருக்கிறவங்க, வேலை வெட்டி இல்லாம இருக்கிறவங்க பலதரப்பட்ட குற்றச் செயல்களில் ஈடுபடுறாங்க, பல தீங்குகளை அவர்கள் அடைகிறார்கள். குறிப்பாக கெட்டவர்களை நண்பர்களாக ஆக்கிக் கொள்றாங்க. சும்மா இருக்கிறவன் என்ன செய்வான் தெரியுமா? யாராவது வேலை வெட்டி இல்லாதவன், இல்லாட்டி மோசமான, அது குடும்பத்துக்குள்ள கூட இருக்கலாம். நம்ம குடும்பத்துக்குள்ளேயே சில நேரம் மோசமான வைப்பான், அவனோட பக்கத்துல உட்கார்றது, அவன் சொல்றதையெல்லாம் கேட்கறது. ஏன்னா அவனுக்கு நேரம் இல்லையே. அவன் நல்ல விஷயத்துல குர்ஆனை படிக்கிறதுலையோ அல்ல நன்மையில் ஈடுபடுறதுலையோ தொழுகையிலையோ அவன் ஈடுபடலை. உட்கார்ந்துக்கிட்டு சும்மா அவன் சொல்றதை கேட்டுக்கிட்டு கேட்டு கேட்டுக்கிட்டு அவன் சிந்தனை இவட வேலையில் வந்துடும். இந்த மாதிரி கெட்டவர்களோடு அவன் சுஹபத்து, அவன் நட்பு பாராட்ட ஆரம்பிக்கின்றான். அவன் இர்த்திகாபில் முகாலஃபாத்தி ஷரஇய்யத்தி வல் கானூனியா, மார்க்க விஷயத்திலும் அவன் குற்றச் செயல்களில் ஈடுபடுகிறான். நாட்டினுடைய சட்டத்துக்கு மாற்றமான வரம்பு மீறுதல்களிலும் அவன் ஈடுபடுகிறான். கத்தனாவுலில் முஸ்கிராத், அதாவது போதைப் பொருள்களை அவன் எடுக்கிறான். அதே மாதிரி அவ் ஈதா இல் மார்ரா, அதாவது வந்து பலவிதமான வார்த்தைகளை கொண்டு, அதாவது பாதைகளில் நடமாடக்கூடிய மக்களோடு அவன் மோசமான முறையில் நடந்து கொள்றான். அதே மாதிரி அடுத்த வீட்டுக்காரனோட மோசமான முறையில் நடந்து கொள்றான். கண்ணியமான இஸ்லாமிய சகோதரர்களே, மிக முக்கியமாக நீங்கள் கவனிக்கணும், ஒரு முஸ்லிம் நல்லவனாக வாழ்றான் என்றால் அவன் பிறருக்கு தீங்கு செஞ்சு விடக்கூடாது. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, அல் முஸ்லிமு மன் சலிமல் முஸ்லிமூன மின் லிசானிஹி வ யதி. ஒரு முஸ்லிம் யார் தெரியுமா? அவனுடைய கரத்திலிருந்தும் அவனுடைய நாவிலிருந்தும் ஏனைய முஸ்லிம் பாதுகாப்பாய்க்கணும். நீங்க அடுத்தவனுக்கு துன்பம் செஞ்சீங்கன்னா நீங்க சரியான ஒரு முஸ்லிம் இல்லை என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. எனவே கண்ணியமான இஸ்லாமிய சகோதரர்களே, இதனால் தான் இந்த காலத்தில் குறிப்பாக நீங்கள் மிகப்பெரிய ஒரு சேலஞ்ச் இது. உங்களுக்கு உங்களோட பிள்ளைகளை அந்த நேரத்தை சரியான முறையில் பயன்படுத்த வைக்கிறது என்பது உங்களுக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு சவாலாக இருந்து கொண்டிருக்கிறது. இந்த சவாலை நீங்கள் பெற்றோர்களாகிய நீங்கள் முறியடிக்க வேண்டும். பாவமான செயல்களை விட்டும் உங்கள் குழந்தைகளை நீங்கள் காப்பாற்ற வேண்டும். இது ஒவ்வொரு பெற்றோருடைய கடமையாக இருக்கின்றது. நேரங்களை சரியான முறையில் பாதுகாக்க வேண்டும். நேரத்தை பயன்படுத்த தவறுவதனால் ஏற்படுகின்ற பாதகமான விளைவுகளை விட்டும் உங்கள் குழந்தைகளை பாதுகாப்பதை கொண்டுதான் சமுதாயத்தை நீங்கள் பாதுகாக்க முடியும் என்பதை இந்த ஹுத்பாவிலே மிக ஆழமாக நமக்கு சொல்லியிருக்கிறார்கள். ஃபத்தகுல்லாஹ இபாதல்லாஹ், அடியார்களை நீங்கள் அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள். வஹ்ரிசு அலல் அவ்காத், உங்கள் நேரங்களை பயன்படுத்துவதிலே நீங்கள் கவனமாக இருங்கள். ஃபஇன்ன இஸ்திக்லாலஹா சபீலுல் ஜன்னah, நேரத்தை பயன்படுத்துவதுதான் உங்களுக்கு சொர்க்கத்துக்கான ஒரு பாதையை உருவாக்குகிறது. வ தரீகு உசூலின் இலல் கிம்மா, நீங்கள் உங்கள் ஒரு வெற்றியை அடைவதற்கான ஒரு வழியாக அது இருக்கின்றது. எனவே கண்ணியமானவர்களே, ஹாதா வஸல்லு வஸல்லிமு அலா இமாமில் முர்சலீன் முஹம்மதின் அல் ஹாதி அல் அமீன் ஃபகத் அமரக்கும் ரப்புக்கும் பிதாலிக ஹீன கால் இன்னல்லாஹ வ மலாயிகத்தஹு யுஸல்லூன அலன் நபி யா அய்யுஹல்லதீன ஆமனூ ஸல்லு அலைஹி வஸல்லிமு தஸ்லீமா. கண்ணியமான சகோதரர்களே, மீண்டும் ஒரு ஹுத்பாவில் உங்களை சந்திக்கின்ற வரை, வ அகூலு கௌலி ஹாதா அஸ்தக்ஃபிருல்லாஹ லி வ லக்கும் ஃபஸ்தக்ஃபிரூஹு இன்னஹு ஹுவல் கஃபூருர் ரஹீம்.